கிளிநொச்சி நகரம்ன்றது எங்கட இலங்கையிலேயே ஜிடிபி குறைஞ்ச நகரம்ன்றது, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்ன்றது குறைஞ்ச நகரம் கிளிநொச்சி. ஆனா அங்க குடிகாரர் கூட. அதோட எங்கட அமைச்சர் வேற சொல்லியிருக்கிறீங்க, மத்திய மாகாணத்துல இருந்த குடிகாரரை விட யாழ்ப்பாணத்துல இருக்கிற குடிகாரர் இப்ப கூடி போயிட்டு அப்படியும் சொல்லிக்கொண்டே இவ்வளத்தையும் கொடுத்துருக்கீங்க. எப்ப இந்த வார் லிஸ்ட் வெளியால வரும் உங்களுக்கு யார் கொடுத்தன்றது? எப்பவுமே நான் உங்களுக்கு நல்ல விடயங்களை தான் சொல்றேன். நான் அதை ஏதோ ஒன்றுக்காண்டி குளற வேண்டுமாண்டு குளற வேண்டாம்னு சொல்லுங்க. தயவு செய்து இந்த ரஜீவன் நடத்தின எல்லா டிசிசி மீட்டிங்கும் நீங்க எடுத்து
இல்ல இல்ல
சரி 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 ப்ளீஸ் சரி சரி சரி.
பாத்தீங்கன்னு சொன்னா அது நல்ல வடிவா நடத்தி இருக்கிறோம். சம்பந்தப்பட்ட ஆள் வந்து சும்மா தேவையில்லாம கத்தி கொண்டிருக்கிற சொல்லுங்க.
இல்ல இல்ல நான் இதுல உண்மையாகவே கௌரவ தலைவர் அவர்களே
இல்ல விடுங்க, ப்ளீஸ் நிப்பாடுங்க.
தயவு செய்து இந்த எம்பியை விட்டு வேற யாராவது சொல்லிக்கலாம்.
சொல்லி இருக்கிறேன். இது நீண்ட கால பிரச்சனை.
சண்டை போட வேணாம், நிப்பாடுங்க.
அதான்.
அந்த பார் சம்பந்தமான பிரச்சனை கிளிநொச்சியில் 14க்கு மேலே பார் கொடுப்பட்டிருக்கு. அதை வந்து முதல் டிசிசி மீட்டிங்கில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, அந்த பாரை கேன்சல் பண்ணுறது. ஆனால் இப்போ நான் காட்டமாக சில விடயங்களை சொல்லி ஆகணும். அரசியலால் கொடுக்கப்பட்ட இந்த வைன் ஷாப் இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் கதைக்கப்பட்டு அதை யார் வேண்டி கொடுத்த வேண்ட பேரை சொல்றேன்னு சொன்ன அரசாங்கம் கடைசியா அந்த பேர்களை சொல்லல. தலைவர்
ஆனா வன்னியை பொறுத்த வரைக்கும் யுத்த காலத்துக்கு பிறகு இடம்பெயர்ந்து போயிட்டு காடுகள் பத்திரம் வன ஜீவராசிகள் எல்லையில போட்டு ஒன்லைன்ல போட்டு எல்லாம் போட்டிருக்குது. இது வந்து அவங்களே மணிக்குற சொல்லி கொண்டு சண்டை பிடிச்சு இருக்க விட உண்மையாக இதுக்கண்டு தனியொரு கமிட்டியை கூப்பிட்டு எங்கட அமைச்சர்களை கூப்பிட்டு இதுக்கான தீர்மானம் ஒன்று எடுக்கணும். கேபினட்லையாவது போட்டு இது சதாகாலம் இந்த பிரச்சனை மட்டுமில்லை, இல்லை கன பிரச்சனை இருக்குது. அப்ப இதுக்கு ஒரு பிரச்சனையை தீர்க்க வேண்டும். இந்த பிரச்சனையை ஒட்டுமொத்தமாக இந்த பிரதேசத்திலிருந்து இல்லாம ஆக்கணும்.
இல்ல நம்ம தீர்மானத்தை கூட.
உண்மையாக அதுக்கான தனியொரு கமிட்டி அமைச்சு இதுல கதைச்சி பிரயோசனம் இல்லை. இது கதைக்கிறதா தான் முடியும்.
இல்லை இல்லை என்னென்றால் கௌரவ அமைச்சர்
முடிய கூப்பிட்டு ஃபுல்லா முடிக்க வேண்டிய பொறுப்பு உண்மையாகவே கௌரவ தலைவர் அவருக்கு இருக்குது. அதுக்கான நடவடிக்கை ஒன்று கமிட்டியை போடுறதுக்கு ஏற்பாடு செய்யுது. மக்கள் மத்தியிலே பெரிய பிரச்சனையா இருக்குது.
இல்ல கௌரவ அமைச்சர் ஒரு நிமிஷம் என்னென்றால் இது நீங்கள் முடிவெடுத்து டிசிசி மீட்டிங்ல அப்ரூவலை கொடுத்து இதுக்குரிய இதை வந்து மினிஸ்ட்ரியோட நீங்கள் கதைங்க, கதைச்சு எடுக்க வேண்டியதான் மற்றபடி நாங்கள் இதுல
ஒரு கமிட்டி ஒன்று போடுறதுக்கு ஏற்பாடு செய்யுங்க. இதுல கதைச்சு கொண்டிருக்கிறால பிரயோசனமே இல்லை.
சரி சரி சரி, நன்றி நன்றி.
உங்களோட எம்பிட்ட கொஞ்சம் சொல்லுங்க.
நான் கதைச்சிருக்கிறேன், நான் நல்ல விஷயத்தான்
உங்களோட எம்பிட்ட தயவு செய்து சொல்லுங்க ஒரு
சரியா?
கதைச்சிருக்கிறேன். இதுல ஒரு கமிட்டியை போட்டு
விடயங்கள்.
இல்ல
பூரணமாக மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கறதுக்கு நான் கதைச்சிருக்கிறேன்.
சரி,
ஐயா, நாங்கள் கதைக்க வாரம் கௌரவ அமைச்சர்
சரியா? நீங்க இல்ல இல்ல இது அதிகாரியோட சண்டை பிடிச்சு கொண்டிருக்கலாம் சதாகாலம். இது சட்டம் ஒன்று இயற்றப்பட்டிருக்கு 76 ஆண்டுகளாக.
ஐயா, நான்
அப்ப புதிய ஒரு சட்டம் மூலம் உள்வாங்கணும், மக்களோட கருத்துக்களை கேட்டு.
சரி சரி
அதுக்கு தான் நான் கமிட்டியை போடுறதுக்கு கேட்கிறேன்.
கௌரவ அமைச்சர் என்னண்டா, இல்ல இல்ல ஒரு நிமிஷம் பாருங்க கௌரவ அமைச்சர், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றது தான்.
நாங்கள் பிறண்டாவதும் கதைக்கவே இல்லை.
எப்பவுமே நான் உங்களுக்கு நல்ல விடயங்களை தான் சொல்றேன். நான் அதை ஏதோ ஒன்றுக்காண்டி குளற வேண்டுமாண்டு குளற வேண்டாம்னு சொல்லுங்க. தயவு செய்து இந்த ரஜீவன் நடத்தின எல்லா டிசிசி மீட்டிங்கும் நீங்க எடுத்து
இல்ல இல்ல
சரி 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 ப்ளீஸ் சரி சரி சரி.
பாத்தீங்கன்னு சொன்னா அது நல்ல வடிவா நடத்தி இருக்கிறோம். சம்பந்தப்பட்ட ஆள் வந்து சும்மா தேவையில்லாம கத்தி கொண்டிருக்கிற சொல்லுங்க.
இல்ல இல்ல நான் இதுல உண்மையாகவே கௌரவ தலைவர் அவர்களே
இல்ல விடுங்க, ப்ளீஸ் நிப்பாடுங்க.
தயவு செய்து இந்த எம்பியை விட்டு வேற யாராவது சொல்லிக்கலாம்.
சொல்லி இருக்கிறேன். இது நீண்ட கால பிரச்சனை.
சண்டை போட வேணாம்,
ஓ, அதான்.
நான் காட்டமா சில விடயங்களை சொல்லி ஆகணும். அரசியலால கொடுக்கப்பட்ட இந்த வைன் ஷாப் இதுகள் சம்பந்தமா பாராளுமன்றத்துல கதைக்கப்பட்டு அதை யார் வேண்டி கொடுத்தவை என்ற பேரை சொல்றேன்னு சொன்ன அரசாங்கம் கடைசியா அந்த பேர்களை சொல்லல. தலைவர் பாருங்க, நீங்கள் அதுல எவ்வளவு செறிவா கிளிநொச்சி நகரத்துக்குள்ள இந்த வைன் ஷாப்புகள் போடப்பட்டிருக்கின்றது. ஏன்னா அந்த பார் லிஸ்ட்டை கொடுக்க வேண்டாம்னு சொல்லி கேட்டாங்களும் அது பிறகு நாங்கள் அரசாங்கத்துக்கு சப்போர்ட் தரோம்னு சொல்லி கேட்டாங்களும் தான் இந்த பிரச்சனை. நாங்கள் இந்த இவ்வளத்தையும் கேன்சல் பண்றோம்னு சொல்லி தான் இந்த அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது. ஏன்னா அந்த பார் பெர்மிட்டுகளை வெளியால போடுவோம். நாங்கள் ஏன் இது இவ்வளத்தையும் நாங்கள் கொடுத்திருக்கிறோம், இதை ஏன் கேன்சல் பண்ணல, இதுல எந்த லெவலில் அரசியல் இருக்குன்ற ஒரு தலைவர் விளங்கப்படுத்துவீங்களா இருந்தா? ஏனென்றால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு செறிவா கிளிநொச்சி நகரத்துக்குள்ளே இருக்கு. மற்றது உங்களுக்கு முக்கியமா தெரியும், கிளிநொச்சி நகரம்ன்றது எங்கட இலங்கையிலேயே ஜிடிபி குறைஞ்ச நகரம்ன்றது, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்ன்றது குறைஞ்ச நகரம் கிளிநொச்சி. ஆனா அங்க குடியாரர் கூட. அதோட எங்கட அமைச்சர் வேற சொல்லியிருக்கிறீங்க, மத்திய மாகாணத்துல இருந்த குடியாரரை விட யாழ்ப்பாணத்துல இருக்கிற குடியாரர் இப்ப கூடி போயிட்டு அப்படியும் சொல்லிக்கொண்டே இவ்வளத்தையும் கொடுத்துருக்கீங்க. எப்ப இந்த வார் லிஸ்ட் வெளியால வரும் உங்களுக்கு யார் கொடுத்தன்றது?
ஒரு விடயம் இங்கு மிகுந்த அரசியல் ரீதியான வித்தியாசம் சரி. அப்ப என்னண்டா, ஒன்று இந்த கோயில்கள் பள்ளிகள் இருக்கின்ற பிரதேசமும் இருக்கு. அப்ப இப்படியாப்பட்ட பிரதேசங்களுக்கு எந்த வகையில நீங்க அனுமதி கொடுக்குறீங்கன்னு கேட்டாங்க.
இல்ல, கொடுத்ததும் அரசாங்கம் தானே. நாங்கள் இது சம்பந்தமா பாராளுமன்றத்தில் கதைப்போம்.
இல்ல இல்ல, இதுல வந்து ஒரு கிலோமீட்டர் சுட்டி காட்டியிருக்கீங்க தானே இன்ஜினியர். அந்த
அதான் அவர் சொல்றாரு, ஹாஸ்பிட்டல்ன்றது தங்களுக்கு இல்லையா, ஹாஸ்பிட்டல்ல பார்க்க இல்லாத ஹாஸ்பிட்டல்ல இருந்து 65 மீட்டருக்கு தான் அப்படிதான் சட்டப்படி இருக்குன்னு சொல்றாரு.
அப்படி சட்டத்துல அப்படி இருக்கும்.
நான் நினைக்கிறேன் இந்த பிரச்சனை முடியாது.
வழிபாட்டுத்தலமும் பாடசாலைகளும் தான்
අපිට කියලා තියෙනවා දැන් ඔය ජනතාවගේ විරෝධතාවයක් තියෙනවා නම් දෙන්න බෑ කියන කාරණාවක් කියලා තියෙනවා. හැබැයි දැන් පත්තරවල වල මෙතුමාත් පෙන්නුවා, දැන් පත්තරවල ඕක අවිලා තියෙනවානේ. එතන ප්‍රදේශයේ ඉන්න ජනතාව ඕකට ප්‍රකාශ එල්ල කරලා තියෙනවා. ඒ කියන්නේ ඒගොල්ලෝට කැමති නෑ කියලා ප්‍රොටෙස්ට් ඒවා කරලා තියෙනවා. ඒත් ඔබතුමාලා ඒක රෙකමන්ඩ් ෆෝවර්ඩ් කරලා තියෙනවා. ඒක ගැන අපිට කියන්න පුළුවන් ද මේ කුමක්ද එහෙම ඔයාලට?
එහෙම ලිඛිතව වාචිකව කිව්වොත් අපිට ඒක කරන්න බැහැ. ලිඛිතව අපිට දැනුම් දුන්නොත් අපි ඒක අපේ ප්‍රධාන කාර්යාලයට දැනුම් දෙනවා.
හරි, දැනට ඔබතුමාට ලිඛිත වලින් අපිට දෙන්න පුළුවන් නම් අපි දුන්නොත් ඒක මේ කැන්සල් කරන්න මොකක් හරි හැකියාවක් තියනවද?
එහෙම කැන්සල් කරන්න හැකියාවක් නෑ.
විකල්ප
මොකද අපි එහෙම කැන්සල් කරපු ලයිසන් දෙක තුනක් තිබුණා අත්හිටවපු ලයිසන් ලංකාවේ. ඒ හැම එකක්ම ඒ බලපත්‍රධාරීන් විසින් නඩු පවරලා ඒ බලපත්‍ර නැවත ලබා ගත්තා. ඒ ප්‍රශ්න ගොඩක් තියෙනවා. දැන් මේ මාස දෙකකට උඩදී කොළඹත් ඒ වගේ දෙයක් වුණා. මොකද මම කොළඹ වැඩ කරේ ගිය අවුරුද්දේ. ඉතින් ඒ බලපත්‍රධාරීන් විසින් නැවත මේ මහාධිකරණේ නඩු පවරලා ඒ බලපත්‍ර ස්ථාන ඒගොල්ලෝ විවෘත කරගත්තා. මොකද ඒගොල්ලෝගේ අයිතිය පෙන්නලා. එහෙම ගැටලුවක් තියෙනවා.
இது
கௌரவ ஆளுநர் அவர் என்ன சொல்றாரு என்றால், ஏற்கனவே பெர்மிஷன் கொடுக்கல மக்களுடைய பிரச்சனைகள் இல்லை என்று சொல்லி அவை ரிப்போர்ட் கொடுத்ததால அது வழங்கப்பட்டிருக்கிறதாகவும்.
இல்ல, இது எந்த காலத்துல வழங்கப்பட்டிருக்கு?
இளங்கமன் கொஞ்சம் மூடிட்டு இருக்கிறீங்களா? நான் கேட்கும் வரைக்கும் முதல் நான் கேட்கிறேன், அப்புறம் நீங்க கதைங்க.
நான் மூடி கதை கதை நீங்க கதைச்சு முடியுங்க.
என்னென்றால் அவர் சொல்றார் என்னென்றால் பொதுமக்களுடைய பிரச்சனை இல்லை என்று சொல்லி தாங்கள் ரிப்போர்ட் கொடுக்கப்பட்டதால் அந்த லைசன்ஸ் வழங்கப்பட்டதாகவும், இப்போது பொதுமக்கள் வந்து ஆர்ப்பாட்டம் செய்கிறதால ஒன்றும் செய்யலான்னு தங்களுக்கு அந்த கொடுக்கப்பட்ட இதை கேன்சல் பண்ணலான்னு டெம்பரரியா பிளாக் பண்ணி வச்சு பட்டு வச்சிருந்தால் அதை வந்து அவர் அந்த உரிமையாளர் வழக்க போட்டு வென்ற சந்தர்ப்பங்கள் மூன்றுக்கு மேல ஒழுங்குமுறை தன்னுடைய அனுபவத்தில் இருக்குன்னு சொல்றார். நான் நினைக்கிறேன் இது சம்பந்தமாக ஆளுநரும் அமைச்சரும் ஏதாவது ஒரு முக்கியமான முடிவொன்றை எடுத்து கேபினெட்டுக்கு அனுப்பி கேன்சல் பண்ணி, இது அரசியல், 100% அரசியல். நாங்கள் அடுத்தடுத்த ஸ்லைடு போடாமல் நினைக்கிறேன்.
இது எந்த காலத்துக்கு வழங்கப்பட்டிருக்குன்னு அறியலாமா?
நான் புரியுது.
இது எந்த காலத்துக்குள்ள?
2024
2024 ஆரம்பத்திலேருந்து.
ஆரம்பம் சரியா
உண்மையாகவே எங்களுக்கு மதுபான இதுகள் வர்றது பிரச்சனை இல்லை. ஆனா அது டூரிஸ்டை மையப்படுத்தி வந்த பிரச்சனை இல்லை கடற்கரையோரங்கள். ஆனா பார்த்தா நகரத்துக்கு பெட்டி கடை போட்ட மாதிரி போட்டிருக்காங்க எல்லா இடமும். அதுதான் உண்மையாக மக்கள் எதிர்ப்பு இருந்தது, குடுக்கைக்கும் எதிர்ப்பு இருந்தது. ஆனா திணிக்கப்பட்ட அன்றைய காலத்துல செய்யப்பட்டது. இதுக்கு உண்மையாகவே இந்த டிசிசில தலைவர் அவர்கள் வந்த உடனே முடிவெடுக்கணும். உண்மையாகவே இதுக்கான ஆராய்ஞ்சு கொடுக்க வேண்டிய, ஏன்னா மக்கள் தொகைக்கு மேலாக வழங்கப்பட்டிருக்குது உண்மையாகவே பெட்ரோல் செட்டை விட.
இல்ல, மக்கள் எதிர்ப்பு இல்லைன்னு சொல்றதுக்கு இல்ல. ஏன்னா மக்கள் எதிர்ப்பு ஒன்று நடந்ததுக்கு பிறகு அவங்களோட கமிட்டி ஒன்று போட்டு அதுக்கு பிறகு மக்கள் எதிர்ப்பு அன்றைக்கும் இருந்தது. அதுக்கு பிறகு அங்க கமிஷன் அவங்களோட ஹெட் ஆஃபீஸ்ல முடிவெடுக்கப்பட்டு வந்ததுக்கு பிறகுதான் இது போடுவார்.
இல்ல இல்ல, அது வெளிப்படையா தெரியுது மக்கள் ஃபுல் எதிர்ப்புண்டு.
என்னென்றால் இந்த வழங்கப்பட்ட இந்த மது சாலைகள் ஒன்றுமே சுற்றுலா மையங்களை மையப்படுத்தி இல்லை. இது இருக்கிறது முழுக்க மக்கள் சம்பந்தமா மக்கள் வேற இடங்கள்ல இருக்குது. இதே சுற்றுலா மையங்களுக்கு மாத்துறது தான் பெட்டரான ஐடியா. இந்த உதாரணத்துக்கு ஏதாவது இந்த கிளிநொச்சியில் ஏதாவது சுற்றுலா மையங்கள் இருக்குமெண்டா அந்த இடங்களை நோக்கி நகர்த்துறது தான் பெட்டர். ஏனென்றால் அவை வழக்குகளுக்கு போனால் அது இழுபடும். ஆகவே அவையோடையும் சேர்ந்து கதைச்சு
வணக்கம். இதுல உதயநகர் மேற்குல வந்து மக்கள் குடியிருப்புல மக்கள் ரீசெட்டில்மெண்ட் வர்றதுக்கு முதலே அந்த கிராமத்துக்குள்ள பார் வந்துட்டுது. இது வந்து ஜிஎஸ் எல்லாம் மக்கள் நாங்கள் எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிச்சோம். மக்கள் குடியமர்றதுக்கு முதலே பார் வந்து குடியமர்ந்துட்டுது. எல்லாம் நிற்கதியான உடுத்த உடுப்போட நிற்கதியான நிலையில வந்த நேரத்துல தான் அந்த பார் வந்து குடியமர்ந்தது. அதுல எல்லாருடைய வருமானங்களும் அந்த பார்க்குள்ள தான் போனது.
கௌரவ அமைச்சர் ஒரே ஒரு கேள்வி என்னென்றா, நான் போன முறை டிசிஷன் எடுத்து நான் ஃபைனல் சம்மரி என்னென்றால், முதலாவது வெளி மாவட்டங்களிலிருந்து உள் மாவட்டங்களுக்கு வந்து இருக்கிற அதே பெர்மிட்டோட ஓட இல்லாது. ரெண்டாவது ஜிஎஸ்எம்பி கொடுக்குற பெர்மிட்டை வந்து நிப்பாட்ட வேணும். அதை மூன்றாவது கௌரவ ஸ்ரீதரன் சொன்ன மாதிரி ஜாட் சிஸ்டம் ஒன்றை கொண்டு வந்து அரசாங்கமே மணலை விற்கிற இந்த மூன்று முடிவும் போன முறை எடுத்து நான் இதான் நாங்கள் எடுத்த ஃபைனல் டிசிஷன்.
போன முறை எடுத்தது.
அதுல அந்த வெளி மாவட்டத்தில இருந்து இப்பவுமே அதே பெர்மிட்டை பாவிச்சு கொண்டு ஓடி திரியினோம், அதை கண்ட்ரோல் பண்ணணும். அதால தான் நாங்கள் அந்த அதைட்ட கேட்டு நாங்கள் இது கூட செக் பாயிண்ட்ல போட சொல்லி முதலாவது ஒன்று. ரெண்டாவது ஜிஎஸ்எம்பி பதில கேளுங்க, உங்களுக்கு தெளிவா நீங்கள் அதுல நீங்க கொடுக்கறத டிஎஸோட ஒவ்வொரு ஒரு டிஎஸோட கோஆர்டினேட் பண்ணி அதை குறைச்சு எங்களுக்கு அதை ரெகுலரைஸ் பண்ண சொல்லி. ஏனென்றால் நாங்கள் பெர்மிட்டுகளை கூட கொடுக்க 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 நான் முழு இடங்கள்லையும் அந்த ஒரே பெர்மிட்டை வச்சுக்கொண்டு கனதரம் போய் வரையினாங்க. அப்ப அந்த பெர்மிட் கொடுக்கறதுன்றதையும் டிஎஸ் கண்ட்ரோலுக்குள்ள அல்ல ஜிஏ கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வருவோம். ரெண்டாவது. இந்த மூன்றாவது வந்து நாங்கள் இந்த ஜாட் சம்பந்தமா ஃபைனல் டிசிஷன் ஒன்று இதுல எடுக்கணும். தனியார் விற்கிறத நாங்கள் நிப்பாட்டி எல்லா டிஎஸ் ஆஃபீஸுக்கும் சம்பந்தமாக ஜாட்டுகளை போட்டு அந்த ஜாட்டுல இருந்து விற்கக்கூடிய ஒரு ரெகுலரைஸ் பண்ற ஒரு முறைமை ஒன்றை கொண்டு வரணும். இதுதான் இந்த மூணு தான் ஃபைனல் சம்மரி. மண்ணாலே இல்லாது என்ற ஒரு நிலைமை உண்டு. நீங்கள் தான் உங்கள்ட்ட கையில தான் இல்லை இருக்கு. நீங்கள் அதை மேலிடங்கள்ல கதைச்சு அதை ஜிஎஸ்எம்பி எந்த மினிஸ்ட்ரிக்குள்ள வருதோ அது அதான் சார். அதை வந்து இப்போ ஜிஎஸ்எம்பி வந்து நாங்கள் இதில் டிசிசி மீட்டிங் எடுக்கிறபடியா அதை ஸ்டாப் பண்ண போறது இல்லை. போன முறை நாங்கள் கேட்கல, விரும்பல நாங்கள் ஸ்டாப் பண்றது. அதால இப்போ அது வந்து அமைச்சர்கிட்ட கையில தான் இருக்குது. அதை மேலிடங்கள்ல இருந்து ஒரு முடிவுகள் எடுத்து கொடுக்க கூடாதுன்ற முடிவுகளை அமைச்சர் தான் நாங்கள் எடுக்கணும். நீங்கள் தான் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும்.
என்ன
நாங்க இந்த கூட்டத்தில் தீர்மானம் ஒன்று எடுப்போம்.
இடங்கள்ல செக் பாயிண்ட்
எனக்கு ஏரியா ஜனங்களே சொல்றாங்க, சில சில இடங்கள்ல அகலக்கூடிய இடம் இருக்குன்ட்டு. அப்ப இதுல உண்மையாவே கள விஷயம் செய்து அந்த இடத்துல போய் பார்த்தா தான் தெரியும். ஏனண்டா அவையிலும் சொல்லி கொண்டிருக்கோம். இன்றைக்கு யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்ட எல்லா இடத்துலையும் மண் விலை கூடி கொண்டு போகுது. ஆனா இதுல உழைக்கிறது யாரு? 1 20 டிப்பர் அவங்க ஓடுறவங்க. அவங்க 2 தரம் 5 தரம் 10 தரம் ஓடினா சரி.
என்னடா இந்த
மற்றது டிப்பர் வந்து பகல்லையும் ஓடுது எனி டைம். அப்ப உண்மையாகவே வீதி விபத்துகள் அதிகம். அது தென்பகுதியில் எடுத்துக்கொண்டா டவுனுக்குள்ள ஓடவே இல்லாது டிப்பர் பகல்ல. ஆனா நாங்கள் முடிவெடுக்கிறோம், அது நடைமுறைப்படுத்துறதா தெரியல.
මේ SSP මහත්තයා, SS මහත්තයා මං හිතන්නේ සුබ දවසක්. මේ අපිට පුළුවන් උදව්වක් කරන්න දැන් අපි දැන් කීපයක් අහලා තියෙනවා මේක එතනින් පෝස්ට් එකක් දාන්න. අපි හොඳටම දන්නවා ඔබතුමාලාට කට්ටිය අඩුයි කියලා. සමහර දේවල් අමාරුයි. ඔබතුමාලා STF ඉන්නවා දැන් මේ වෙලාවේ ඒගොල්ලොත් එක්ක එකතු වෙලා දැන් මේක දැන් කීපයක් අහලා තියෙනවා. හැමදාම නිතරම ඕනේ නෑ. රෑ වෙලා තමයි මේගොල්ලෝ මේ වලි අරන් යන්නේ. එතකොට ස්පෙෂල් ක්වාස් වලින් ඕගොල්ලෝ හිතනවා නම් මේක නවත්තන්න පුළුවන්. ඒක තමයි ඇත්තම ඇත්ත.
නෑ, මේක අපි උපරිම ශක්තිය යොදලා තියෙන්නේ මේකට.
ඔව්.
අපි ඒකේ කොයි වෙලාවකවත් අපි මේකේ වගකීමෙන් බැහැර වෙලා නෑ.
ඔව්.
ඒක නෙමෙයි, මේ ගිය මීටින් එකේ ඉඳලා මේ මීටින් එක වෙනකොට ලොරි 166ක් අල්ලලා තියෙනවා.
හොඳයි. ඔව්.
මේ කරත්ත නෙමෙයි, මේ ලොරි.
නෑ.
මේ ඔක්කොම මේ
ඔව් ඔව්. නෑ, ඒකට තමයි අපි ඉල්ලුවේ මේ ඇමතිතුමාට අපි ඉල්ලුවේ අර දැන් සමහර ඒවා බ්ලැක් ලිස්ට් කරලා තියෙනවානේ. ඒක නෑ නෑ නෑ, ඒ කියන්නේ මේ ලිස්ට් එක ක්‍රියාත්මක කරන්න කියලා GSMB එක උඩින් ඉඳන් කතා කරලා ආපහු ඒගොල්ලෝට පර්මිට් එකක් දෙන්න එපා කියන 80ක් නතර වෙනවා.
නෑ බෑ. හැමදාම මේක අල්ලලා අල්ලලා අපි උසාවියට යනවා. නැවත එළියට ඇවිල්ලා අර කසිප්පු කරන මිනිස්සු වගේ එළියට ඇවිල්ලා නැවත එළියට
උසාවියට ගහන්නේ පොඩි ප්‍රමාණයක්නේ. එතකොට ඔව්.
රුපියල් 10,000යි 10,000 15,000.
நான் நினைக்கிறேன் எங்களுடைய அமைச்சர் நீங்கள் தான் இதில் என்னென்றால் இந்த பிளாக் லிஸ்ட் பண்ணப்பட்டன்றதை மேல் மட்டங்களில் கதைத்து அதை பெர்மனண்டாவே ஜிஎஸ்எம்பியில் அதுக்கு இனிமேல் பெர்மிட் கொடுக்காத மாதிரி செய்ய வேண்டிய பொறுப்பு உங்களோட கையில் இருக்கு. அதை குறைச்சா 100க்கு 80 வீதமானதுகள் குறையும்.
அதுல அவர் கோர்ட் ஃபைனும் 10,000 சொல்றாரு.
ஓ, அதான் அப்ப இல்ல, அதுகள் எங்களால் மாட்டியல, அதெல்லாம் ஆக்டுகள் தானே.
அது அப்ப
ஓ, நீங்க செய்ய
குற்றச்சாட்டு வச்சது என்னன்னு கேட்டால், போலீஸ்ல குற்றச்சாட்டு வச்சு இருப்பாங்க, குற்றச்சாட்டு வித்தியாசம் இதுகளும் கைது செய்திருக்கிறோம்.
இல்ல, அது அதான் எங்கள்ட சட்டங்கள் என்னன்னா சிலது சட்டங்கள்ல நீங்களும் பார்க்க வேணும், உங்களால செய்யக்கூடிய மேக்சிமம் என்ன. சட்டத்துல ஓட்டை இருக்கின்றது தெரியும் எல்லாருக்குமே. நீங்கள் உங்களுடைய இது லெவல்ல இப்ப என்னென்றால் உங்களோட பெர்மிட்ன்றதுதான் நீங்க பெரிய பிரச்சனையா இருக்கு. என்னென்றால் நீங்கள் ஒரு சில பேருக்கு கொடுக்குற பெர்மிட்டை வந்து அவ ஒரு ட்ரிப் இல்ல ஒரு 8-10 ட்ரிப் அடிக்கணும். மற்றது அவ தான் வளமையான குற்றவாளிகள்ன்றது உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கு தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும், போலீசாருக்கும் தெரியும். இப்ப போலீசார் கேட்கிற என்னண்டா உங்கள்ட்ட அந்த லிஸ்ட்ன்றதை நீங்கள் அவைக்கு கொடுக்காம விட்டீங்கன்னா 100க்கு 80 வீதமான. இப்ப போலீஸ்கிட்ட நாங்கள் கேட்கல, அவ என்ன சொல்லினோம்னு சொன்னா நீங்கள் திரும்ப திரும்ப 10,000 ஃபைனோட திரும்ப அவருக்கு பெர்மிட்டை கொடுத்தா திருப்பி அதே குற்றச்செயல் நடக்கும். இப்போ ஒரு ஆள் கொலை குற்றவாளின்ற பிறகு ஒரு 10,000 ரூபாய் கொடுத்து வழியால விட்டா ரெண்டாவது தரமா திருப்பி கொலை செய்வார். அதே விடயங்கள் தான் நடக்கும். அப்ப நீங்கள் அதை 7 மணி நேரம் மேல் மட்டத்துக்கு அறிவிச்சு செய்ய 7 மணி செய்யுங்கோ, அல்லது நான் நினைக்கிறேன் எங்களுடைய கௌரவ தலைவர் தான் உங்களுக்கு ஏதாவது செய்யணும். டிஎஸ் ஆஃபீஸுக்குள்ளால இது கட்டாயம் டெவலப் பண்ண வேண்டிய ஒன்று. அதோட நாங்கள் டிசிபி மீட்டிங்ல வேணும்னா முடிவெடுக்கலாம், தனியாரால மண் விற்கலான்ற ஒரு முடிவையும் வேணுமெண்டா இங்கே எடுக்கலாம். எடுத்து அதனுடைய இதுல டிஎஸ் கொடுக்கறது நல்ல என்றால் நாங்கள் அதை ஒரு
டிஎஸ் வியாபாரம் டிஎஸ் நாங்கள் அடையாளப்படுத்தி இடங்களை கொடுப்போம்.
பிரதேச சபை.
பிரதேச சபைக்கு ஆட்டை போட்டு அந்த மண்ணை எடுக்கலாம்.
என்றால் பிரதேச சபைக்குரிய வருமானங்களாகவும் இருக்கும். அது அது ரெகுலரைஸ் பண்ணப்படும்.
அப்படி பிரதேச செயலாளர்கள் உங்களை பிரதேச மட்டத்தில் எங்கெங்க மண் அடையாளம் என்று அள்ளலாம் என்றதை அடையாளப்படுத்தி இடங்களை தாங்கும். அதே நேரம் பிரதேச சபை தான் அந்த
කොහොම කියන්න එපා. ඊට පස්සේ හොරුන්ගේ දක්ෂතාවය ගොගලට වඩා වැඩි කියලා තමයි ඔක ඔප්පු වෙන්නේ.
නෑ නෑ, දක්ෂතාවය නෙමෙයි ඒක. දැන් හිතන්න එහෙම රෙකී කරනකොට මේ නෙට්වර්ක් එකක් නේ වැඩ කරන්නේ.
ඔව්, ඒක බෑ ඉතින්. ඔව්. ඉතින් අපිට පුළුවන් ද ඒ දැන් මේ ඉල්ලුවානේ සමහර තැන්වල පර්මනන්ට් පොයින්ට් එකක් දාන්න කියලා. එතකොට එතනින් පර්මනන්ට් පොයින්ට් එක දැම්මොත් ඒ පාර බ්ලොක් වෙනවා.
එතකොට වෙන්නේ මේකේ පර්මිට් එකේ මේකේ කොටස් දෙකක් නේ. මේකේ තියෙනවා බලපත්‍ර කොන්දේසි උල්ලංඝනය කිරීමක් තියෙනවා. බලපත්‍ර කොන්දේසි ගැන කරන්නේ එයාට තියෙන බලපත්‍රේ මේ A9 එකට ආවට පස්සේ එයා නීත්‍යානුකූල පර්මිට් හෝල්ඩර් කෙනෙක් වෙනවා.
යනවා. ඔව්.
මේකේ කොහේ හරි ප්‍රශ්නයක් තිබුණොත් විතරයි අපිට එයාව ගන්න. කොහෙන් හරි මෙයා මේන් රෝඩ් එකට දාගත්ත A9 එකට දාගත්ත පස්සේ පොලිසිය
ඒක තමයි අපි ක්‍රියාත්මක දෙකක් කරලා තියෙනවා. එකක් තමයි දෙන පර්මිට් එක නතර කරන්න. එතකොට ඒක බ්ලැක් ලිස්ට් කරලා නතර කරනවා. දෙවෙනි එකක් තමයි ඉතුරු 20 කොහොමත් අල්ලන්න බැරි එක ඔබතුමාලාට අල්ලන්න වෙනවා.
අපි දැන් ටීම් අපේ ටීම් එක දාලා තියෙනවා. ඒක අමාරුවෙන් තමයි මේක කරන්නේ. නමුත් මේක අපි අතාරින්නෙත් නෑ.
හරි.
ඒකට නමුත් අපි දන්නවා අපි නැගින්නේ මේ නැග් කරන අයත් ඉන්නවා.
මේක 100% නවත්තන්න බෑ. හැබැයි මේ ඩිසිෂන් වලින් අපිට 80%ක්වත් නවත්තයි කියලා අපි විශ්වාස කරනවා. අපි ඒක කරලා බලමු.
දැනට ඒකේ ප්‍රතිඵලයක් විදියට මේ ගන්නවා. ප්‍රතිඵලයක් විදියට රුපියල් 60,000කට
අපි අද ඔබතුමාලා හිතුවා නෑ නම් ඔෆිසර් කෙනෙක් ඉන්නවනේ. ඒක තහනම් කරමු මෙහෙම. ඊට පස්සේ එනවනේ ප්‍රශ්නයක්. පස්සේ ඒගොල්ලෝ එන්න එපා ආපහු අපි ගාවට ඇවිල්ලා මොනවද කතා කරන්න එපා. එතකොට එහෙම දෙයක් තහනම් වෙනකොට පොඩි අනිත් අයට පොඩි බලපෑමක් වෙනවනේ. එහෙම යමු. හරි. ඊට පස්සේ අපි DSC මොනවද ප්‍රදේශ සභාවේ කියන ප්‍රදේශ සභාවේ පූර්ණමාන අධිකාරතනම கொடுக்குறோம் என்னன்னு கேட்டா
ஒரு சில முடிவுகள் எடுத்திருக்கிறோம். அந்த முடிவுகளுக்கும் இதுகள் செய்யலாம போனால் அடுத்த முறை டிசிசி மீட்டிங்ல அது சம்பந்தமா கதைப்போம்.
எங்களுக்கு பொதுமக்களுக்கு வயல் செய்ய சமூகத்தை பாதுகாக்கணும் நீங்கள்.
ஓமோம், அதான் அது சம்பந்தமா தான் ஐயா முடிவுகள் எடுத்திருக்கிறோம். இதுகள் இந்த முறை செய்யலைன்னு சொன்னால் அடுத்த முறை பார்ப்போம். 6 மில்லியன் அதுல நீங்க முடிவெடுத்திருக்கீங்களே ஏதாவது? அதே மாதிரி என்றால் சில பிரதேச சபையில போய் அந்த 0.6 மில்லியன் காணாதென்றும் அது ஒருத்தரும் எடுக்கிறீர்கள் என்றும் அந்த 1 மில்லியன் இதை எடுக்கிற மட்டும் தான் கேட்டிருக்கிறோம். அப்ப நாங்கள் போன முறை அந்த சாவகச்சேரியில டிசைட் பண்ணினாங்க அந்த 1 மில்லியனை 1.5 மில்லியனா கூட்ட சொல்லி, 0.6 10 மில்லியனா கூட்ட சொல்லி அப்படி அந்த ரெண்டு குடும்பம்
அதே தீர்மானத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். என்னென்றால் 0.6 மில்லியன் இந்த முறை கிடைச்ச ஆட்களுக்கு அந்த ஏற்கனவே என்ஐசியை கொடுத்து குறையில நிற்கிற ஆட்களுக்கு இந்த காசை கொடுத்து அதை வீட்டை பூர்த்தி செய்கிற தீர்மானம்.
எடுக்காது அவருக்கு கொடுக்குறது. சரி, நாங்கள் அந்த கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபை அந்த கடை வாடகை கொடுக்குற சம்பந்தமான பிரச்சனை காய்ச்சி முடிச்சிட்டீங்களா? முதல் அந்த சந்தையில கடை டெண்டர் கால் பண்ண பிரச்சனை அது கதைச்சினீங்களே, அது சம்பந்தம் முடிவுகள் எடுத்தீங்களே?
அது தேர்தலுக்கு பிறகு தேர்தலுக்கு தானே என்ன சபை கைப்பற்றப்பட்ட அப்புறம் சபை தான் எடுக்கிற முடிவு.
ஆ, ரைட்.
இப்ப இந்த யார் சபையை கைப்பற்றினமோ
ஓ, இல்லை, கதைக்கிறீங்கன்னா சரி, அது கதைக்க ஆ, ரைட்.
அதை கேட்ட இந்த அந்த சபை கைப்பற்றின அப்புறம் சபை எடுக்க முடியுமானு தானே.
தலைமையேற்று நடத்திய கௌரவ அமைச்சர், ஆளுநர்கள், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், பிரதம செயலாளர் மற்றும் அனைத்து திணைக்கள தலைவர்கள், செயலாளர்கள், special Rifle forces commanders, police senior police officers.
இல்லாமல் தனிப்பட்ட ரீதியில தாக்கைகள்ல அது ஒரு பொம்பளை பிள்ளை வந்து தாக்கைகள்ல சரியான எனக்கு கவலையா இருந்தது. மற்றது அவளோட ப்ரொஃபஷனல் கரியர், அதாவது லோயர்ன்றதையும் நாங்கள் விட்டு போட்டு வந்து நிற்கல. இதில் மக்கள் அதை விளங்கி கொள்ளாமல் ஒன்று ரெண்டு பேர் இந்த முகப்புத்தகங்கள் எழுதியக்கல அவள் மனம் பாதிக்கப்படிக்க நான் அதை விரும்பல. ஆனால் நான் நினைக்கிறேன் இனிமேல் கௌசல்யா அரசியலுக்கு வரமாட்டான்னு நினைக்கிறேன். வார சந்தர்ப்பங்கள் குறைவுன்னு நினைக்கிறேன்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்றைக்கு உங்களுக்காக அவ வந்து கோர்ட்ஸில் ஆஜராகி உங்களுக்காக வழக்க வாதாடினவா, அது சம்பந்தமாக ஏதாவது?
ஓ இல்லை, கௌசல்யான்றது வந்த பெண் அவ அரசியலுக்கு வந்தது மக்களுக்காக இருந்தாலும் என்னுடைய வழக்கு விடயங்கள்ல என்னுடைய பர்சனல் செக்ரட்டரி ஆவா, என்னுடைய பார்லிமெண்ட் செக்ரட்டரி ஆவா. அது வந்து நான் அவாக்கு ஜாப் கொடுத்துருக்கேன், அவாக்குரிய சம்பளம் கொடுத்து ஜாப் கொடுத்துருக்கேன். ஆகவே கௌசல்யான்றது அரசியலுக்கு வந்து அரசியல நிற்க போறதே ஒழிய என்னோட நிற்கிறதுன்றதுல எந்த சந்தேகம் இல்லை. இப்போ நான் என்னுடைய அரசியலுக்கு வரமாட்டாவே ஒழிய என்னுடைய லோ சம்பந்தமான சட்டம் சம்பந்தமான சகல வேலையிலையும் அவ சப்போர்ட் பண்ணுவா, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அவர் லோயரா ஒர்க் பண்ணுவா, நான் அவரோட கிளையண்டா இருப்பேன், அதில் அவ கோர்ட்ஸுக்கு வருவா, அவ்வளவுதான்.
உங்களுடைய பாராளுமன்ற உரை அடுத்த கிழமை எப்போ அடுத்து ஒலிக்கும்?
ஒழிக்கும், இதை பிளாக் பண்ணிடலாடா ஒழிக்கும், சுட்டு சாக்கண்டாலையும் மற்றபடி ஒழிக்கும்.
என்னென்ன விஷயங்களை பகிர்ந்து கொள்ளுங்க?
இதில் வளமையான அப்ரூவ் பண்ண வேண்டிய விடயங்கள், நல்ல விடயங்கள் எல்லாமே அப்ரூவ் பண்ணியிருக்கு. இதில் முக்கியமான பிரச்சனை அந்த பார் சம்பந்தமான பிரச்சனை. கிளிநொச்சியில் 14 நாளுக்கு மேலே பார் கொடுப்பட்டிருக்கு. அதை வந்து முதல் டிசிசி மீட்டிங்கில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, அந்த பாரை கேன்சல் பண்ணுறது. ஆனால் இப்போ அரசியல் மாறிட்டு உங்களுக்கு வழியாக தெரியும், என்பிபி அரசாங்கமும் பார் கொடுத்த கட்சிகளும் இப்போ உண்டாயிடுச்சு. முக்கியமாக பார் வந்து கொடுக்கப்பட்டது வந்து என்னுடைய தமிழ் அரசு கட்சியாளர்னு சொல்லி சொல்லப்பட்டது முதல். அப்போ அவர்கள் இப்போது என்னென்றால் அது பார் சம்பந்தமாக யாரும் கதைக்கிறதில்லை. அதோட இதை அப்ரூவ் பண்ணுகிறார்கள் என்ற நிலைமைக்கும் வந்துடணும். பாருக்கு அந்த பார் அப்படியே இருக்கும் என்றது அது சம்பந்தமாக கதைக்கினார்கள். ஆனால் பெரும்பாலும் அந்த பார்கள் அப்படியே இருக்கும் என்றுதான். என்றால் அது கொடுத்த அரசியல் கட்சி வந்து இப்போ இருக்கிற அரசாங்கத்தோட இருக்கிற ஏற்பட்ட ஒப்பந்தங்கள், பின்தள ஒப்பந்தங்களால் வடமையான மாற்று வேலை தான். தேர்தல் நேரம் பார்ன்றது என்ற முடிய குடியில் இருக்கிறது வளமையான வேலை. அது தவிர முக்கியமான விடயங்கள் இந்த மணல் கொள்ளை அது சம்பந்தமாக கதைச்சிருக்கிறோம். எடுக்கப்பட்ட முதலே எடுத்த தீர்மானங்கள் தான். டிசிசி மீட்டிங்கில் இது வந்து ஒரு அப்ரூவல் எடுக்கிற மீட்டிங் இல்லை, முதல்ல எடுத்த தீர்மானங்களை திரும்ப திரும்ப கதைச்சு கொண்டிருக்கிற மொழியை அது வந்து
அப்படியாக எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் இன்று வரை நிறைவேற்றப்படவில்லையா?
நிறைவேற்றப்படவில்லை. இப்போ உதாரணத்துக்கு அந்த மண் அள்ளுறதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை விட கூட 160 டிப்பர் பிடிச்சிருக்கிறேன்னு சொல்லி போலீஸில் சொல்லினோம்.
அது என்னென்றால் அது நாங்கள் தீர்மானங்கள் எடுத்து பிரயோசனம் இல்லை என்றால் என்னென்றால் இப்போ டிசிஷன் மேக்கிங்ன்ற பிரச்சனை இல்லை, இம்ப்ளிமெண்டேஷன் ஒன்று இருக்குது. அதாவது வந்து நாங்கள் தீர்மானத்தை எடுத்து இதில் கடிதத்தை அடிச்சுட்டு போனால் கூட அதை போலீஸார் வந்து நடைமுறைப்படுத்தணும். அது சிக்கல் இருக்குது. என்னடா இந்த ஜிஎஸ்எம்பி எனப்படுற அந்த கனியவள கூட்டுத்தாபனம் வந்து தேவையான அளவு பெர்மிட்டுகளை கொடுத்து கொண்டு இருக்குது. அப்போ இது இந்த டிசிசி மீட்டிங்கள் சும்மா ஒரு மாதிரியான கண்துடைப்புகளை ஒழிய நான் நினைக்கிறேன் ஆக்கபூர்வமாக இது வரைக்கும் ஒன்றுமே செய்யல.
நேற்றைய தினம் பூநகரி பிரதேச சபைக்குரிய வேட்புமனு தாக்கல் அங்கீகரிக்கப்பட்டது. அந்த பேக்ரவுண்ட்.
தற்சமயம் யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறையும் கிளிநொச்சியில் பூநகரியும் வேண்டியிருக்கிறோம். அதோட வழக்குகள் நடக்குது. திருப்பி கோல் பண்ணினா மற்ற இடங்கள் எல்லாமே வடிவாக போடுவோம். பூநகரி கிடைச்ச சந்தோஷம் என்னடா, கிளிநொச்சியில் ஆகவும் பின்தங்கிய இடங்களில் கண்டாவளை பூநகரி அந்த ஏரியாக்கள்லாம் கூட இது பூநகரி எங்களுடைய கைக்கு வந்திருக்கபடியே இந்த முறை தேர்தல் பிரச்சாரங்கள் மட்டுமல்ல, அட்லீஸ்ட் கிளிநொச்சியில் 3ல் 1 இடமாவது இந்த கைக்கு வந்திருக்கின்றதையும் அதில் 100% வெல்லுவேன், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நான் நின்று அந்த பூநகரி பிரதேச சபைக்கு வெல்ற தவிசாளருடன் நான் நின்று அவருக்கு அதுக்கு தேவையான உதவிகளை செய்து நான் மற்ற இடங்களில் போய் பிடிக்கிற கூடையில வேறு ஒருத்தரும் வந்து என்னோட குறை சொல்லாத அளவுக்கு நான் அதை செய்வேன்.
இன்றைக்கு நீங்கள் டிசிசி மீட்டிங் வந்ததுக்கான லேட்டாகி வந்த அந்த காரணம் வந்து நீங்கள் நேற்றே அறிவித்தல் இருந்தது, இன்றைக்கு வந்து எனக்கு வழக்குன்னு சொல்லி அது சம்பந்தமாக ஏதாவது நீங்கள் தகவல் தர முடியுமா, இல்லாட்டி அதை சொல்ல முடியாதா?
இல்லை, இப்போ என்னடா இந்த டிசிசி மீட்டிங்கன்றது வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரவாசியில் எழும்பி போயினம், சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாரதே இல்லை. அதுகளையும் தாண்டி மக்களோட விஷயங்கள் செய்யல இது சரியான முக்கியமான ஏனென்றால் இப்போ இதில் எடுக்கப்படுற தீர்மானங்கள்ல நாங்கள் மக்கள் இந்த வேற வேற கோல் எனக்கு அப்போ சில விடயங்களை கதைங்க, அதை அப்ரூவ் பண்ணுங்க டாக்டர், இதை அப்ரூவ் பண்ணுங்க டாக்டர், அதை கதைங்க டாக்டர், அதை நிப்பாட்டுங்க டாக்டர்னு ஏன்னா மக்கள்கிட்ட விஷயங்களை நாங்கள் வந்து கதைக்கிறோம். அதுக்கான தான் இப்போ கஷ்டப்பட்டு பார்லிமெண்ட் அனுப்பினேன். அப்போ அது சரியான முக்கியமானு நான் நினைக்கிறேன். அதால தான் நான் கஷ்டப்பட்டு வழக்கு முடிஞ்ச பிறகும் அந்த நான் வெஹிக்கிளும் இல்லை, உங்களுக்கு தெரியும், விராசன் இந்த வெஹிக்கிளில் அங்கே வர சொல்லி வந்தக்கூடிய காரணம் இப்படியான மீட்டிங்கள் வந்து கட்டாயம் வரணும். இல்லாட்டி பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே போய் ஏசிகள் இருக்கிறது மட்டுமல்ல வேலை, நின்று மக்களோட இந்த முடிவுகளை எடுத்து செய்யாத விடயங்களை கதைச்சு. இப்போ இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்திரசேகரோட நான் கதை கேட்கல, எங்களுடைய தம்பி இளங்குமரர் சும்மா கத்துறதுக்கு வழிகிட்டவர். அப்போ என்னன்னா அதை சந்திரசேகர் வந்து வடிவ விளங்கிக் கொள்ளணும், தங்களுக்கு கீழே இருக்கிறார்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதோ அல்லது இப்போ என்னடா மக்கள் சம்பந்தமான விடயங்களை கதை கேட்கல சும்மா அந்த அடிப்படை அறிவே இல்லாமல் இப்போ உதாரணத்துக்கு அது அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் நாலேஜ்ன்றது எதிர்பார்க்கவும் கூடாது அவர்கிட்ட. நான் என்ன அவர் கொஞ்சம் வாயை மூடிக்கொண்டிருந்தால் அவருடைய மதிப்பு கூடும். வாயை துறந்து கதைக்கிறதால இப்போ பொதுமக்களுக்கும் தெரியும் சும்மா ஏதோ கத்தோணும் வந்து கத்துறாருண்டு ஒழிய. என்றால் நாங்கள் கேட்குற விடயங்களை இவன் சந்திரசேகராலேயோ ஜிஏஆலேயோ விளங்கி கொள்ள முடியுது. நீங்கள் அந்த வீடியோக்களை பார்த்தா தெரியும், அவையே எங்களுக்கு ஓம் டாக்டர் அது செய்வோம் டாக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லினோம். சொல்லுங்க இவர் இருந்த கொண்டு கத்துறது நான் நினைக்கல இது ஒரு ஆரோக்கியமான அரசியலாக மக்கள் இருக்குமான்னு தம்பி இளங்குமரன் சற்று சிந்திக்கணும். அவருடைய சிந்திக்கிற கெப்பாசிட்டி எனக்கு இருக்கோ தெரியா, அவர் தான் யோசிக்கணும். அது.